அருமை சகோதரர் திரு சங்கர் அவர்கள் சானட்டோரியம் துர்கா தெரு பகுதியை சேர்ந்தவர். இன்று இறைவனடி சேர்ந்தார். பழகுவதற்கு இனிமையானவர். ஆன்மீக பணியிலே அதிகம் ஈடுபாடு கொண்டவர். சுறுசுறுப்பானவர். எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். அதிமுகவினுடைய உண்மை தொண்டன். அப்படிப்பட்ட நபரை இன்று எங்கள் சானட்டோரியம் பகுதி இழந்துவிட்டது. மிகவும் அவருடைய மரணம் எங்களுக்கு வருத்தமளிக்கிறது. அவரை இழந்து வாடும் அவரது பிள்ளைகளுக்கும் துணைவியாருக்கும் எல்லா வல்ல இறைவன் அவர்களுக்கு தாங்கிக் கொள்ளும் தைரியத்தை கொடுக்கட்டும். அன்னாரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வணங்குகிறோம். தாம்பரம் மாநகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அண்ணன் சங்கர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.